Panithuligal, நவம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை. எப்பொழுதும் ஆயத்தம். நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி நான்கு. கொள்ளையடிக்க முடியாத ஒரு இடமாக உங்கள் வீட்டை மாற்ற விரும்புகிறீங்களா என்று ஆலோசனை கூறுகிறார் முன்பு கொள்ளைக்காரராக இருந்த ஒருவர். அவர் இப்பொழுது பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கிறார். திருடங்க எப்படி யோசிப்பாங்க என்பதை அவர் அறிந்தவர். திருடர்களை தவிர்க்க அவர் கொடுக்கிற ஆலோசனை என்ன தெரியுமா? உங்களிடம் செல்லப்பிராணிகள் இருப்பதை வெளியே சொல்லாதீங்க. சொன்னால் அசைவை கண்காணிக்கிற சாதனம், அதாவது கேமராக்கள் உங்கள் வீட்டில் இல்லை என்பதை திருடங்க தெரிஞ்சுக்குவாங்களாம். பூனைக்கான திறப்புகளை கதவுல பொருத்தக்கூடாது, ஏன்னா கதவை உடைப்பது அது எளிதாக்கி விடுமா. மற்றொரு ஆலோசனையும் கூறுகிறார், விலையுயர்ந்த பொருட்களை கண்ணில் படாதவாறு வைக்க வேண்டுமா. உங்கள் வீட்டை ஆன்லைனில் விற்பதற்காக படம் பிடித்து போட்டால் படத்தில் தெரிகிற பொருட்களை குறித்து எச்சரிக்கை அவசியம்னு சொல்கிறாரு. ஏன்னா விலையுயர்ந்த பொருட்கள் தெரிந்தால் திருடங்க அதை பார்த்துட்டு அவர்கள் திருடுவதற்கு தூண்டுமா. வீட்டிற்கு அருகிலோ சுற்றிலோ புதரான செடிகளை வைக்க வேண்டான்னு கூறுறாரு. அது மட்டும் இல்லாமல் தரமான பூட்டுகள், பாதுகாப்பு கேமராக்கள், வெளிப்புற விளக்குகள் இவைகள் வீட்டை பாதுகாப்பதற்கான வேறு சில குறிப்புகள் என்று அவர் கூறுகிறார். இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாக இல்லாதவர்களுக்கு அவருடைய வருகை இரவிலே திருடன் வருகிற விதமாய் இருக்கும் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இரண்டு கூறுகிறது. மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி மூன்றுல கிறிஸ்துவும் அவ்வாறே கூறுகிறார். இயேசு தம்மை ஒரு திருடனுக்கு ஒப்பிடல. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ண படமும் வந்தேன் என்று யோவான் பத்து பத்துல அவர் கூறுகிறார். மாறாக திருடன் எப்படி நினையாத நேரத்தில் வருவானோ அப்படியே தம்முடைய வருகையும் இருக்கும் என்பதைத்தான் கிறிஸ்து அவ்வாறு கூறினார். இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் அவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள் என்று மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி ரெண்டுல வாசிக்கலாம். அந்த நாளையும் அந்த நாழிகைகளையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான் என்று மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஆறுல அவர் கூறுகிறார். அவர் வருகையை நெருங்கியிருப்பதை அடையாளங்கள் கூறுகின்றன. இன்றைய சிந்தனைக்கு, நீங்கள் சிறு வயசில் உங்களுடைய நண்பர்களுடைய பென்சிலையோ பேனாவோ இல்லை ரப்பரையோ அல்லது வீட்டில் அம்மாவுக்கு தெரியாமல் சாக்லேட்டோ ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ்கிரீமையோ எடுத்து சாப்பிட்ருக்கீங்களா? அந்த அனுபவம் பற்றி கீழே கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு ஏழு வசனங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று, மத்தேயு இருபத்தைந்து வசனங்கள் ஒன்று முதல் பதிமூன்று, எபிரேயர் ஒன்பது இருபத்தெட்டு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.